நாங்கள் காதலிக்கிறோம். எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரே ஜாதகம், ராசி லக்னம் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அதனால எங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன்?
காதலிப்பது குற்றமில்லை, காதலிப்பது அதர்மம் இல்லை, காதலிப்பதை வேதம் தடுக்கவில்லை. ஆனால் கல்யாணம் பண்ணும்போது ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னா அதில் உங்கள் விஷயத்துக்கு மட்டும் வரும். இப்போது விதின்னு ஒன்று இருக்கும், மதின்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் விதி ஒன்று இருக்குது, மதி ஒன்று இருக்குது. ரெண்டும் கலந்து தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். விதியை நடத்துவதே மதியாக இருக்கிறது. விதியை நடத்துவதே மதியாக இருக்கிறது. மதினா எண்ணம். அதான் என்ஜின் பெட்டி மாதிரி. ரயிலில் என்ஜின் பெட்டி எப்படி போதோ அது பின்னாடியே எல்லா பெட்டியும் போகிற மாதிரி நம்மளோட எண்ணம் எப்படி ஓடுதோ அதுக்கேற்ற மாதிரியே நம்மளோட தலையெழுத்தும் பின்னாடி வந்துகிட்ருக்கும். அது மாதிரி தான். அதனால தான் பெரியவங்க ஜாதகம் போல் வாழ்க்கைன்னு சொல்லாமல் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு விதமாக விதியின் பலன் ஒன்று இருக்குது, மதியின் பலன் இருக்குது. அதை ராசி லக்னம் சொல்லுவோம். விதினா லக்னம், ராசினா மதி. இன்னொரு விஷயம் இருக்குது, அது பேர் கதின்னு பேர். கதினா என்ன அப்படின்னா முடிவு. கதினா முடிவு. விதி ஜெயிக்குமா மதி ஜெயிக்குமா அப்படிங்கிற முடிவை சொல்கிறது கதி. ஆக விதி மதி கதின்னு இருக்குது. இவ்வளோ சூட்சுமம் இருக்கிறது. இப்போது ஏன் தடுக்கிறாங்க அப்படின்றதுக்கு உங்கள் வீட்டில் காரணம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஏக ராசி ஏக நட்சத்திரம், அதாவது ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருக்குது, அதனால் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி விதியை பற்றி சொல்கிறோம். ஒருத்தரோட தலையெழுத்தில் கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இல்லை, இருக்காது அப்படிங்கிறது விதியாக இருக்குமே ஆனால், இன்னொருத்தர் ஜாதகத்தில் கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றது விதியானால் இது ரெண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டு ஜாதகரும் இணைந்து வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. காரணம், முரண்பாடான விதி உள்ளவர்களை இறைவன் இணைப்பதில்லை. ஒருவேளை மதிக்கொண்டு நீங்கள் இணைத்து கொண்டால் அவர்கள் இணை பிரியாமல் வாழ முடியாது, பிரிந்து விடுவார்கள். ஆக அந்த விதி என்ன அப்படின்னா, அதுக்கு இன்னொரு உதாரணம் தரேன் புரியறதுக்காக. ஒவ்வொரு கப்புள்ஸ், ஒவ்வொரு ஜோடியும், ஒவ்வொரு தம்பதிகளும் ஒரே விதி உள்ளவர்களை தான் இணைந்து இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு பெண்ணுக்கு 5 குழந்தைகள், அதிலே 3 பெண் குழந்தை அப்படின்னு இருக்குதுன்னு விதினா, அதே போல் விதி இருக்கிற ஒரு ஆணை தான் கடவுள் சேர்த்து வைக்கிறார். அவங்களுக்கு 5 குழந்தைகள், அதிலே 3 பெண் குழந்தைகள்னு அர்த்தம். புத்திரபாக்கியம் இருக்கிற ஒருத்தருக்கு புத்திரபாக்கியம் இல்லாத ஒருத்தரை இணைக்க முடியாது. இணைஞ்சா குழந்தை பிறக்குமானா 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 இணைக்கவே முடியாது. இருக்கிறவர் வேற இடத்துல குழந்தை பெற்றுப்பார், அந்த மாதிரி தான் நடக்கும். அதுபோல் விவாகரத்து பெற்றுவிட்டார்கள் அப்படின்னா யாரோ ஒருத்தர் ஃபைல் பண்ணுறாங்க கேஸை, கேஸ் ஃபைல் பண்ணிவிட்டு அவங்க விவாகரத்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னா இன்னொருத்தர் என்ன ஆயிடுச்சு, அவரும் விவாகரத்து ஆனவர்னு தான் அர்த்தம். ஆண் வாங்கிட்டாருனாக்கா பெண்ணு விவாகரத்து ஆனவங்க தான், பெண்ணு வாங்கிட்டாங்கன்னா ஆண் விவாகரத்து ஆனவங்க தான். ஆக மொத்தத்தில் ஒருத்தருக்கு வாழலைன்னா இன்னொருத்தரும் வாழலைன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வாழ முடியாமல் போகிற விதி அமைப்பு இருக்கிறவங்க தான் 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்துன்னு இருந்தாங்க, அல்ல 2 பேரும் சேர்ந்து இருந்தாங்க, அப்புறம் இப்போ வந்து பிரிஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஆக இது பேர் விதி. இந்த விதியை வந்து ஒரே மாதிரியான விதி இருக்கும், ஆனால் ஜாதகம் ஒன்றா இருக்காது. எவ்வளோ ஒரு நுட்பம் பாருங்கள். விதி ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் ஜாதகம் ஒன்றா இருக்கக்கூடாது. ஏன்னா ஜாதகம் ஒன்றா இருந்தால் பொருந்தவே பொருந்தாது. இப்போ ஒரு பாட்டில் இருக்குது, இந்த பாட்டிலில் 2 அங்கம் இருக்குது, ஒரு ஜாடி ஒரு மூடி, ஒரு ஜாடி ஒரு மூடி, இதுதான் ஒரு பாட்டில். ஜாடியை ஜாடியோடு சேர்க்க முடியாது, மூடியை மூடியோடு சேர்க்க முடியாது. அது பேர் தாங்க பொருத்தம். ஜாடியை ஜாடியோடு சேர்க்க முடியாது, மூடியை மூடியோடு சேர்க்க முடியாது, அது பேர் தான் பொருத்தம். ஒன்றுக்குள்ளே ஒன்று பொருந்துற மாதிரி இருந்தால் தான் பொருத்தம். ரெண்டுமே முட்டிக்கிற மாதிரி இருந்தால் அது பொருத்தம் இல்லை. அதாவது பேனா மூடி மாதிரி, பாட்டில் மூடி மாதிரி, ஒரு பாட்டம் ஒரு டாப்பு, இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு மேட்ச். அதுபோல் இருக்கணும். ஒரு வேளை ராசி ஒன்றா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னா அவங்களுடைய சுபாவங்கள். இப்போது சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க பாருங்கள், ஒரே மாதிரியான ரத்த சொந்தம் பண்ணுறது இல்லைங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி சித்தப்பா பெரியப்பா பையன் அப்படிலாம் பண்ணுறதில்லை நம்ம. அதுக்கு அறிவியல் காரணம் இருக்கானா? இருக்குது. பெரும்பாலும் ஒரு குடும்பத்தில் ஒரே ரத்தம், பிளட் குரூப் ஒரே மாதிரி இருந்தால் பண்ண மாட்டாங்க. பார்த்துருப்பீங்க இல்லையா? பிளட் குரூப் ஒன்றா இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் ஒரே பிளட் குரூப் இருக்க வாய்ப்பு இருக்காது, பண்ணுறதில்லை. ஆனால் தாய்க்கும் சேய்க்கும் அல்லது தந்தைக்கும் சேய்க்கும் ஒரே பிளட் குரூப் இருக்கும். ஆக அதுபோல் இந்த நட்சத்திரத்தை ஒரே நட்சத்திரமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரே தசையில் தொடங்கும். சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கனாக்கா ரெண்டு பேருக்கும் சுக்கிரன் நட்சத்திரமே தொடங்கும். அதுபோல் ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வர பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, சுபகிரகமாக இருந்தால் நல்லது, அசுபகிரகமாக இருந்தாக்கா சந்திரதசை நடந்து அப்புறம் செவ்வாய் தசை நடக்கும். இவருக்கு செவ்வாய் தசைன்னா அவங்களுக்கும் செவ்வாய் தசை நடந்ததுன்னா அந்த செவ்வாய் வந்து கெடுதல் செய்யக்கூடியவராக இருந்தாருன்னா பாதிச்சு மரமெல்லாம் மரத்துக்கு ஒப்பான துன்பம் நிகழும். காலம் அந்த மாதிரி தசா காலம்னு சொல்லுவோம். அதை வந்து தசா சந்திப்புன்னு சொல்லுவோம் நாங்கள். தசை வந்து வாழ்க்கையில் ஒருத்தருக்கு வர மாதிரி இன்னொருத்தருக்கு வரக்கூடாது, முன்ன பின்ன போய்கிட்டே இருக்கணும். அது இப்படியே போய்கிட்டே இருக்கணும். இப்படி போனோம் இல்லைன்னா இப்படி போகணும். ஆனால் ரெண்டு பேருக்கும் பேரலாக போகக்கூடாது. அப்படி போனால் அது தசா சந்திக்கும். இருவருக்கும் தசை சந்திக்கும் போது வாழ்க்கை சிரமமாக இருக்கும். அப்புறம் ஒரே நட்சத்திரமாக இருந்ததுன்னா அதுக்கு ரஜுன்னு பொருத்தம்னு பேர். ரஜுனா மாங்கல்ய பொருத்தம், கழுத்து பொருத்தம் சொல்லக்கூடியது. அதனாலையும் பண்ணுறதில்லை. அப்புறம் ஒரே ராசி இருந்தால் என்ன அப்போது இருக்கலாம். இப்போ வந்து மீன ராசிக்கு ரொம்ப மோசமான நேரம் ஓடுது. கணவர் மனைவி ரெண்டு பேரும் மீனமாக இருந்தால் என்ன ஆகும்? இவங்களுக்கு ஏழரை சனி ஓடுது. அப்போ அவங்களுக்கு என்ன ஓடுது? ஏழரை சனி ஓடுது. அப்போ 7.5 + 7.5 15 ஆகிடும். ஒருத்தரை ஒருத்தர் காக்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சி பள்ளத்தில் வந்துட்டாங்க ஒருத்தர்னா இன்னொருத்தர் கை கொடுத்து தூக்கணும். அவங்களையும் பிடிச்சி உள்ள தள்ளிடக்கூடாது. ஆக ஒரே நட்சத்திரமாக இருந்தால் ஒரே ராசியாக இருந்ததுன்னா 7.5 ஒன்றா இருக்கும். 7.5 + 7.5 15 ஆகிடும். அஷ்டம சனினா ரெண்டு அஷ்டம சனி ஒன்றா சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பம் கஷ்டப்படும். ஆக ஒரே ராசி பண்ணக்கூடாது, ஒரே நட்சத்திரம் பண்ணக்கூடாது, இன்னும் சொல்லப்போனால் ஒரே லக்னம் கூட பண்ணக்கூடாது.
லக்னத்துக்கு 7ஆம் இடம் அல்லது ராசிக்கு 7ஆம் இடம் எந்த கிரகமோ அது முரண்பாடாக தான் இருக்கும். அதே கிரகம் அங்கே வராது. கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் லக்னாதிபதியும் ஒரே ஆளாக இருக்க முடியாது. அதனால் ஒரு ஆள் கன்னி லக்னம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அமையக்கூடிய விதி எப்படி இருக்குன்னா, 7ஆம் வீடு குருவோட வீடு, அதனால் குருவோட ஆதிக்கம் பெற்றவங்க தான் அமையணும், அமையணும்னா நல்லது. 7ஆம் இடம் மீனராசி, மீனத்துக்கு அதிபதி குரு பகவான். ஸோ வரப்போகிறவங்களோட வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த பக்கம் கன்னி மிதுனம் அப்படின்னு வச்சுங்க, மிதுன லக்னம் கன்னி லக்னம் அல்லது மிதுன ராசி கன்னி ராசி அப்படி வச்சுக்கிட்டாக்கா அவங்களுக்கு அமையக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னா தனுசு அல்லது மீனமாக இருப்பார்கள். ஏன்னா இது புதனுக்கு 7வது வீடு குரு வீடு, குருவுக்கு 7வது வீடு புதன் வீடு. சமசப்தமாக இருக்கும். பெரும்பாலும் சமசப்தம் பண்ணால் நல்லது, 1 2 மட்டும் தான் தப்பு. ஆனால் அப்படி அது தப்பாக இருந்தாலும் அப்படி தான் அமையுது. மகரம் கும்பம் சமசப்தம் இருக்கக்கூடாது, ஆனால் அப்படி தான் அமையுது, பெரும்பாலும் அப்படி தான் அமையும். ராசியோ லக்னம் அது கலத்திர தோஷ ராசி லக்னங்கள், சரி ஓகே. ஆனாலும் அமையக்கூடிய வரப்போகிற வாழ்க்கை துணைக்கு எந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்குங்கிறது இந்த ராசி நட்சத்திரத்தை தான் சொல்ல முடியும். 7ஆம் இடத்தோட கிரகத்தோட ஆதிக்கத்தை வச்சு தான் சொல்ல முடியும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் ஒரு ஆள் வருவார். ரிஷபம் அல்லது துலாம் ராசியாகவோ லக்னமாகவோ இருக்குமே ஆனால் ஒரு ஆளுக்கு அவங்களுக்கு வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றிருப்பார்கள். செவ்வாய் அப்படிங்கிறது யார்? விருச்சிகம் அல்லது மேஷம் ராசியாகவோ லக்னமாகவோ இருக்கும். இல்லாத பட்சத்தில் அவங்களோட ராசியையோ லக்னத்தையோ செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கும், பார்க்கும் அல்லது இருக்கும் அல்லது இணையும் அல்லது சாரம் கொடுத்துருக்கும் அல்லது கிழமையை கொடுத்துருக்கும் அல்லது நட்சத்திரத்தை கொடுத்துருக்கும் அல்லது அந்த தசையில் பிறந்திருப்பாங்க. அதே தேதியில் 9, 18, 27 போன்ற தேதியில் பிறந்திருப்பாங்க. கூட்டுத்தொகை 7ஆகவும் அந்த 9ஆக இருக்கலாம் அல்லது பெயரோட கூட்டுத்தொகை 9ஆக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு வகையில் அந்த செவ்வாய் ஆதிக்கம் பெற்றிருக்கும் அந்த வாழ்க்கை துணைக்கு. இப்படி இருந்தால் தான் மேட்ச் ஆகும். ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகணும்னா 8ஆம் நம்பர் தேதியில் பிறந்தவங்க இன்னொரு 8ஆம் தேதியை கல்யாணம் பண்ணக்கூடாது. 1ஆம் தேதியில் பிறந்தவங்க இன்னொரு 1ஆம் தேதியில் பிறந்தவங்கள கல்யாணம் பண்ணக்கூடாது. கூட்டு எண் 1ஆக இருந்தாலும் சரி, 1, 10, 19 ஆகிய கூட்டு எண்ணம் 1 தான். அது அப்படியே பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட்லியான ஒரு நம்பரில் பண்ணுறது தான் நல்லது.
எண்ணிக்கையும் அப்படி தான். அதே போல் ராசியும் அப்படி தான், நட்சத்திரமும் அப்படி தான். அவங்களுக்கு சமசப்தமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஃப்ரெண்ட்லியான நம்பர், ஃப்ரெண்ட்லியான கிரகங்கள், நட்பு கிரகங்களோடைய தோழமை கிரகங்களுடைய ஆதிக்கம் பெற்றவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அதை சொல்கிறாங்க. ஒரே ராசி பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு காரணம், ஏழரை சனி போன்ற கெட்ட நேரம் வரும்போது ரெண்டு பேருக்கும் ஒன்றா வரும், சமாளிக்க முடியாது, காப்பாற்ற ஆள் இருக்காது. தசா சந்திப்பு, சனி தசை, ராகு தசை, கேது தசைன்னு பாவகிரகங்கள் தசைகள் ஒன்றா இருந்ததுன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்றா வரும், அது சந்திக்கக்கூடாது, காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்காது. ஆக இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். அப்போ லவ் பண்ணாக்கா ஜாதகம் பார்க்கக்கூடாதானாக்கா பார்க்கக்கூடாது, அவங்க தலையெழுத்தின்படி தான் வாழ்க்கை நடக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த கெடுதலான சூழ்நிலை நடக்காமல் இருக்கிறத பரிகாரத்தை மட்டும் நம்பி வாழ்க்கை ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அது வெரி ரிஸ்க்கு. காதல் திருமணங்கிறது ஆபத்தானது. பொருத்தம் பார்த்து பண்ணுறதே ஆபத்து அதிகம் இருக்கும்போது காதல் திருமணம் ரொம்ப ஆபத்தானது. மனசு மட்டும்தான் புரிஞ்சிருக்கும், விதி ஒன்றும் பொருந்தாது, மனம் பொருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், சினிமா நடிகைலாம் பாருங்கள், விழுந்து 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 பரண்டு லவ் பண்ணவங்கெல்லாம் சில வருஷத்தில் பிரிஞ்சு போகிறத பார்க்கலாம். சில அற்ப நாள் 90 நாளில் டைவர்ஸ் வாங்கின காதல் தம்பதியரெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். வாழ்க்கை வேறு, நட்பு வேறு, காதல் வேறு, கல்யாணம் வேறு. எல்லாம் மேட்ச் ஆகும்னு சொல்ல முடியாது, எல்லாம் மேட்ச் ஆகும். நட்புக்கு ஒருத்தர் பொருந்துவார், காதலுக்கு ஒருத்தர் பொருந்துவார், கல்யாணத்துக்கு ஒருத்தர் பொருந்துவார், காமத்துக்கு ஒருத்தர் பொருந்துவார். இந்த காலம் கூட அப்படி தான் இருக்குதுன்னு கூட வச்சுங்களேன். காதலிப்பது ஒரு ஆள், கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு ஆள், குடும்பம் நடத்துறது ஒரு ஆளோட, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஒரு ஆளோட, குழந்தை பெற்றுக்கிறது ஒரு ஆளுன்னு இப்படி தான் வாழ்க்கை ஓடுது நிறைய இடங்கள்ல. எல்லாமே ஒரே இடத்துல நடக்கணும்னா எல்லாமே ஒன்றா மேட்ச் ஆகும். இந்த அத்தனை பொருத்தத்தையும் பார்க்குறது பேர் தான் நட்சத்திரத்தை வச்சு பார்க்குற அடிப்படை பொருத்தம். அதுக்கப்புறமா நாங்கள் பார்த்தோன்னா 6 விதமான பொருத்தங்களை பார்க்குறோம். நாங்கள் இதை பற்றி ஏற்கனவே இப்போ விரிவான விளக்கங்களை ஒரு வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறோம், பொருத்தம் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன மாதிரி பொருத்தம் பார்ப்போம்னு சொல்லிட்டு. வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்க்காம நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஜாதகத்தில் விதி குணாம்சம், இந்த குணத்தை உள்ளவர் தான் இவங்களுக்கு அமையணும்னு இருக்கும். அதாவது எந்த கிரகம் ஆளுமை உள்ளவர் அமைவாருங்கிறத பார்த்து சொல்லுவோம். ரெண்டாச்சா. மூணாவதா கிரகங்களோட தசைகள் சந்திக்குதான்னு பார்ப்போம், அது 3. நாலாவது கிரக தோஷ புள்ளிகள்னு சொல்லுவோம். பாவ கிரகங்கள் எந்த அளவுக்கு தோஷ புள்ளி கொடுத்துருக்கு, செவ்வாய் எவ்வளோ தோஷம், நாகதோஷம் எவ்வளோ, செவ்வாய் தோஷம் எவ்வளோ, சனி தோஷம் எவ்வளோ, சூரிய தோஷம் எவ்வளோன்னு கணக்கிட்டு அது அளவுக்கு அதே அளவுக்கு கிட்டத்தட்ட அதே அளவுக்கு இன்னொரு ஆளுக்கு தோஷம் இருக்கணும்.
இது வரைக்கும் 4 மேட்ரு ஆயிடுச்சா? அஞ்சாவதாக முக்கியமானது என்னென்னா, தலையெழுத்து பொருந்துதாங்கிற விதி சரியாக இருக்கான்னு பார்ப்போம். ராமன் போல் அமையணுன்ற விதி இருக்கிறவனுக்கு அப்படியேப்பட்டதான் அமையணும். ராவணன் போல் அமையணும்னு விதி இருக்கிறவங்களுக்கு அப்படி தான் அமையணும். சீதா போல் அமையணும்னு விதி இருக்கிறவங்களுக்கு அப்படி தான் அமையணும். வேறு மாதிரி இருக்கணும்னு விதி இருக்கிறவங்களும் அந்த மாதிரி தான் அமையணும். அதை மாற்ற முடியாது. ஆக விதி பொருந்துதான்னு பார்ப்போம். இதில் நிறைய பேருக்கு வந்து இந்த விதி பொருத்தம் பார்க்க தெரியாது. ரெண்டாவது, கலத்துற குண அம்சம், அந்த டாமினேஷன் ஆஃப் the planet, எந்த கிரகம் அவங்கள ராசி லக்னத்தை ஆளுமை செய்ய போகுதுங்கிறத பார்க்க தெரியாது. இவை ரெண்டும் பார்க்கணும். கிரகதோஷங்களை அரைக்குறையாக தான் பார்க்க தெரியும். நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பார்த்து மட்டுமே கல்யாணம் பண்ணிவிட்டு நிறைய பேர் நாசமாக போனது தான் அதிகம். அதனால் முழுமையான பொருத்தம் பார்க்கணும். இத்தனை வகையில் பொருத்தங்களை பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணணுங்கிறது அமைப்பு. காதல் திருமணம் செஞ்சிட்டாலும் காதல் பண்ணிட்டானோன்றதுக்காக விஷம் குடிச்சிட்டு என்ன பண்ணுறது? அப்படியே விட்டுடலாமா? இல்லை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாமா? அவ்வளோதான், நீ குடிச்சிட்டே நீ விஷத்தை, இனிமேல் உன்னை காப்பாற்ற முடியாது, பேசாமல் செத்து போயிடுன்னு சொல்ல முடியுமா? லவ் பண்ணிட்டேன், ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கள லவ் பண்ணிட்டேன், ஒரே ஜாதகத்தை சேர்ந்தவங்க லவ் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது? வழி இருக்கா? காப்பாற்றுறதுக்கு வழி இருக்கான்னு பாரு, சேர்த்து வைக்கிறதுக்கு வழி இருக்கான்னு பாருங்கள் முதல்ல. அந்த மாதிரி சேர்த்து வைக்கிறதுக்கு வழி இல்லாமல் போனாக்கா பிரிஞ்சிருந்தது தான் ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை நல்லது. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். சினிமாவில் வர மாதிரிலாம் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அவரோட தான் வாழ்வுன்னு சொல்லிட்டு வாழ்ந்தவங்கெல்லாம் ஒரே நாளில் வாழ்ந்துட்டு அப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே அசம்பாவிதம் நடந்து போயிடுறாங்க. அல்லது சில மாதங்கள்லேயே சில வருஷங்கள்லேயே டெலிவரிக்கு போய் அங்கேயே தங்கிடுறாங்க, திரும்பி வீட்டுக்கே வர்றதில்லை. டெலிவரிக்கு போனவங்க போனவங்களாக தான் இருக்காங்க. சீர்வரிசை பொருட்களை கூட போலீஸ் தான் வந்து எடுத்து போய் கொடுக்க வேண்டியதாகிடுது. ஸோ அந்த மாதிரி ஆகிடும். பொருத்தம் ரொம்ப முக்கியம். பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் ரொம்ப சிறந்தது. நன்றி, வணக்கம்.